தற்போது இப்போ நம்முடைய பிரபு காந்தி ஜெயின் பேரிடர் மேலாண்மை நிபுணர்கள் அவர்கள், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட். பிரபு காந்தி சார், இப்போ பொதுவாக நமக்கு கிடைத்த தகவலில் இந்த பேரிடர் அனர்த்தத்தில் படுகொலைகள் நடக்கிறது. 130 பேர் இறந்துட்டாங்க. 200 பேரில் எவ்வளோ பேர் ஊனமுட்டார்கள்னு தெரியல. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர் பாலசுப்ரமணியன் அவர்களும் இளந்தமிழ் ஆர்வலர்களும் வலுவான வாதத்தை வச்சிருக்கிறாங்க. இது நாம் பேசுறதுனால என்ன வரும் அப்படி இல்லை, இது தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. பல நிறுவனங்களில் லேபர் லைசன்ஸ் இல்லாமல் நடப்பதாகவும் இன்சூரன்ஸ் விவகாரங்கள் முறைப்படுத்தப்படவில்லை என்றெல்லாம் குற்றச்சாட்டு வருகிறது. இதில் கையூட்டுங்கிற வார்த்தைகளையும் கூட நம்முடைய முன்னைய தோழர்கள் ரெண்டு பேருமே பதிவு செஞ்சாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
முன்னாடி பேச ரெண்டு பேரும் ரொம்ப டெக்னிக்கலாக பேசுனாங்க, நல்ல எக்ஸ்பர்டைஸ் மாதிரி இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதை நான் பின்தொடர்ந்து வரேன். அதாவது இப்போ முதல்ல சேஃப்டி ஃபஸ்ட், மக்களை வந்து காப்பாற்ற வேண்டியது தான் அரசாங்கத்தோடைய தலையாய கடமை.
மிகவும்
அதுதான் முதன்மை. நீங்கள் நேற்று நியூஸும் இன்றைக்கி நியூஸும் பார்த்தீங்கன்னா இந்த பட்டாசு சம்மந்தமானதில் 7 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதில் இன்றைக்கி நடந்ததில் 3 பேருமே லேடிஸு. அது ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் இருக்குது.
ஆமாம். ம்
அடுத்த பாயிண்ட் நான் என்ன வரேன்னா, இது வந்து எக்ஸ்ப்ளோசிவ் சம்மந்தமான ஆக்சிடென்ட் அப்படின்னு வருது. அப்போ இந்த எக்ஸ்ப்ளோசிவ் சேஃப்டிலையும் வரும்போது டெக்னிக்கலாக சொன்னால் MSDS சொல்லுவாங்க, material safety data sheet.
ம்
So அந்த கெமிக்கல் எல்லாமே யூஸ் பண்ணுறச்ச அந்த கெமிக்கல்லே வந்துடும். இது மாதிரி ஃபயர் ஆகிடுச்சுன்னா ஃபயரை எப்படி அணைக்கணும், எப்படி பேசணும். ஏன்னா ஃபயர் ஆனால் அணைக்கிறது ரைட்டு, அங்கே நடக்கிறதே பட்டாசு ஆலை. அப்போ அந்த இடத்துல வந்து ஃபயர் ஃபைட்டிங் எக்யூப்மெண்ட் இருக்கா, ஃபயர் ஃபைட்டிங் அந்த அணைக்கிறதுக்கு உண்டான அணைப்பான்கள் இருக்கா, பைப் லைன் இருக்கா, ஃபயர் வாட்டருக்கான லைன் இருக்கா, பேசிக்கான அம்யூனிட்டிஸ் இருக்கா, அதை பிபிஇ சொல்லுவாங்க, பர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்யூப்மெண்ட். ஏன்னா அந்த பீப்புளை எடுத்துகிட்டு போன பாடி அந்த ஃபுட்டேஜ் எல்லாமே பார்த்தேன். யாருமே எங்கேயுமே இந்த க்ளவுஸு இந்த ஆப்ரானு இதெல்லாம் போட்டிருக்காங்களான்றத மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்.
ஒன்றும் இல்லை,
இதில் இருக்கிற ரொம்ப இது என்னென்னா, இந்த வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆக்குபேஷன் ஹெல்த் சேஃப்டின்னு சொல்லுவாங்க. அதாவது இருக்கிற மரணத்திலே இப்போது ரெண்டு விஷயந்தான் டிஃப்ரெண்ட். மேலேருந்து ஒருத்தர் கீழே விட்டுட்டாங்க, இல்லாட்டி சாலை விபத்து அப்படின்னு டிக்ளேர் பண்ணுறச்ச விட இந்த மாதிரி பட்டாசு வெடித்து சாவுறதும் கரண்ட்டு ஷாக் அடித்து சாவுறதும் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கு கூட உயிர் இருக்காது.
அவ்வளோ மோசமாக இருக்கும்.
அவ்வளோ கொடூரமாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயத்தில் அங்கே சதை தோல் அதெல்லாம் அந்தந்த மரத்தில் தான் தொங்குன்ற மாதிரி ஃபுட்டேஜஸ்லாம் கூட நிறைய பார்த்துருக்கோம். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு விபத்து நடந்த உடனே இம்மிடியட்டாக செய்ய வேண்டியது என்னது, ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட். அப்போ 130 விபத்து, எனக்கு தெரிஞ்சு 130 விபத்துன்றது இந்தியாவிலே ஹையஸ்ட்.
இல்லை, 70 விபத்துகளில் 130 பேர் இறந்துருக்காங்க
130 பேர் இறந்துருக்காங்க. 130 பேர் இறந்துருக்காங்கன்றது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே ஹையஸ்ட்.
இந்தியாவில். ஹையஸ்ட்.
அப்போது இதுக்கு பாடணும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு அரசாங்கத்தால் இப்போது ஸ்பேஸுக்கு சம்மந்தமாக ஒரு பாலிசி ரிலீஸ் பண்ண முடியுதுல்ல, அப்போது ஏன் இது மாதிரி பட்டாசு ஆலைக்குன்னு பண்ணக்கூடிய, ஏன்னா சிவகாசி வந்து அவர் குட்டி ஜப்பான்ற மாதிரி, ப்ளஸ் இதில் வர்த்தகமும் இருக்குது. நம்ம ஆல்ரெடி இதே விவாதத்தில் ஒரு 12 வாட்டிக்கு மேலே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட்டாசு ஆலைக்குன்னு ஏன் தனியாக சிப்காட் போடக்கூடாது?
ஏன்னா திருப்பி திருப்பி சொல்கிறேன், அதில் தான் வந்து கவர்மெண்ட்டால் மட்டும்தான் ஒரு சேஃபான ப்ரொடக்ஷன். நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த hydrant line, fire extinguisher, fire extinguisher different type of fire extinguisher இருக்குது. வாட்டர் இப்போ நீங்கள் கெமிக்கல் ஃபயர் ஆகும்போது வாட்டரை வச்சு நீங்கள் அணைச்சிங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் ஃபயர் அதிகமாகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதில் ட்ரை கெமிக்கல் பவுடர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை வச்சு தான் அணைக்கணுன்ற மாதிரி ப்ரொசீஜர் இருக்குது. ஒன்று ஒன்று நீங்கள் பர்டிகுலர் நீங்கள் அந்த புதுப்பட்டினம் விருதுநகர் இதில் 200 பேருக்கு மேலே வேலை செய்கிறேன்றாங்க. 200 பேருக்கு மேலே வேலை செஞ்சால் நான் சேஃப்டி இன்ஜினியரும் கூட
சார், அதாவது பிரபு சார், இன்னைக்கு நடந்த இதில் தான் 200 பேர் வேலை பார்க்குறாங்க, வேலை செஞ்சுருக்காங்க.
லேபர்ஸ் வேலை செஞ்சுருக்காங்க. வேலை செய்கிறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 75 லேபருக்கு ஒரு சேஃப்டி இன்ஜினியர் இருக்கணும்னு நார்ம்ஸ் இருக்குது. அப்போ 200 பேர் வேலை செய்யும், அட்லீஸ்ட் 3 பேராக இருந்துருக்கணும்ல.
அப்படின்னா இப்போ 3 பேர் இருக்கணும். 3 பேர் இருக்கணும்.
அந்த சேஃப்டி இன்ஜினியர் ஒர்க்கு என்னென்னா டெய்லி காலையில் வேலை செய்கிறச்ச அந்த மாதிரி விஷயம் பண்ணிச்சு, இது மாதிரி உராய நெஞ்சால் அந்த விபத்துலேருந்து எப்படி தப்பிக்கலாம், எப்படி பண்ணணும், அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறது தான் வந்து சேஃப்டி இன்ஜினியரோட வேலை. இல்லை இன்னொரு பையனை சொல்லி நீங்கள் கரெக்டான கேள்வி கேட்டீங்க. இப்போ ஃபேக்ட்ரிக்கு லைசன்ஸ் இருக்கும் போது கேள்வி கேட்குற மாதிரி லேபர் லைசன்ஸ் ஒன்று கொடுத்துடணும்.
ஆமாம்.
Labour licence mandatory. Labour licence இல்லாமல் ஃபேக்ட்ரி எப்படி இயங்குது? 200 பேர் வந்து போகிறாங்கன்னா லோக்கல் ஆளுக்கும் தெரியும், லேபர் இன்ஸ்பெக்டர் ஏன் இன்ஸ்பெக்ஷன் பண்ணல, ஏன் கொடுக்கல? அப்போ அது லேபர் லைசன்ஸ் இல்லாமல் ஒரு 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 தொழிற்சாலையே வந்து தமிழ்நாட்டை இயங்க முடியுமா? அப்போது இது கவனிக்கிற மானிட்டர் பண்ணுற பாடி என்ன தான் பார்க்குறாங்க
இல்லை, இப்போ நான் இப்போ சொன்னதுக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்கேன்னா அதில் உண்மை இருக்குங்கிறன்னு நினைக்கிறேன். லேபர் லைசன்ஸு கொடுக்கப்படாமல் எப்படி
சார்? உண்மையிலே லேபர் லைசன்ஸ் இல்லாமல் வேலை செய்யக்கூடாது sir, as per factory act. இதான் நான் சொல்ல வரேன். இதுவும் வந்து 200 பேர், எனக்கு தெரிஞ்சு அந்த 30 பேருக்கு மேலே வேலை செஞ்சாலே ஃபேக்ட்ரி ஆக்ட்ஸ் கவர் ஆகும். ப்ளஸ் இது எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்ட். எக்ஸ்ப்ளோசிவ்ன்ற போது Highly hazardous zone.
வெடி விபத்து?
அப்போ ஹைலி ஹசார்டஸ் ஜோன்னா இப்போ 3 பேருக்கு இறந்ததுக்கும் நஷ்டஈடு வந்து கவர்மெண்ட்டுக்கு இருந்தால் போதும். அப்போ கவர்மெண்ட்டுக்கு தான் பொறுப்பு இருக்குது. எது யாருக்கு பொறுப்பு இருக்கோ இல்லையோ, கவர்மெண்ட்டுக்கு வந்து எனக்கு பொறுப்பு இல்லைன்னு கை கழுவிட்டு போக முடியாது. ஓகேங்களா?
இல்லை, அவங்க தானே பொறுப்பு, அதுதானே ஆட்சியில் இருக்காங்க.
அவங்க தான் பொறுப்பு. நான் திருப்பி திருப்பி ஒரு விஷயம் என்ன சொன்னேன், விருதுநகரோட ஆட்சியாளரோட பொறுப்பு பெரிய லெவலில் இருக்குது. ஒன்று என்ன சொல்கிறேன்னா, நம்ம கிட்டத்தட்ட 7-8 வாட்டி மேலே சொல்லிட்டோம், இது வரைக்கும் இந்த மாதிரி தீப்புண் காயங்களுக்கு உண்டான நவீன மருத்துவமனை அந்த இடத்துல இல்லவே இல்லை.
சரி
இப்போ ஏதாவது ஒன்றா டக்குன்னு இந்த இடத்துல மொபிலிட்டி பண்ணி திரும்பி மதுரைக்கு போகிற மாதிரி தான் இருக்கே தவிர, ஏன் விருதுநகரில் சிவகாசி மாதிரி இடத்துல ஒரு தீப்புண் காயங்களுக்கான ஒரு ஒரு மருத்துவமனை ஸ்பெசிஃபிக்காக ஏன் பண்ணல?
சரி, ஒரு சென்டராக இருக்கணும். சாத்தூர், விருதுநகர், கோயில்பட்டி இதுக்கு மையமான பகுதிகளில் இருக்கணும்.
இருக்கணும்ல, கம்பல்சரி பக்கத்துலேயே இருக்கணும்.
ஏன்னா லேபர் பட்டாசு மட்டும் இல்லை, தீக்குச்சி தொழிற்சாலைகள் இருக்குது.
இல்லை பட்டாசு தீக்குச்சி தொழில் இருக்குது சார். அதாவது சிவகாசின்ற டெஃபினிஷனே குட்டி ஜப்பான்ன்ற மாதிரி ஒரு டெஃபினிஷன் இருந்தது சார்.
சார், இப்போ ஒரு கேள்வி சுருக்கமாக உங்கள்கிட்ட கேட்குறேன். அம்மையார் அதிமுக புதுச்சி சசிகலா அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, 2011ஆம் ஆண்டு பட்டாசு தொழிலாளர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கு அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் 5 கோடி மதிப்பீட்டில் ஒரு பட்டாசு மச்சத்தை தொடங்கி வச்சார். இப்போ எதற்காக அதை ஷட் டவுன் பண்ணாங்களா? அது இருந்தும் இல்லாமல் இருக்கிறது.
சார்
அப்போ ஒரு அரசு, நான் கேட்குறேன், ஒரு அரசு நேரம் பார்க்காமல், காலம் பார்க்காமல், வர்ணம் பார்க்காமல் மக்களின் பாதுகாப்பைத்தானே கொண்டு வரணும். இப்போ ஏன் அதை வந்து ஒன்றும் இல்லாமல் மௌனியாக்கி வைத்திருக்கிறார்கள் என்கிறார்.
எனக்கு தெரிஞ்சு
5 கோடி ரூபாய் செலவுல.
லாஸ்ட் இன்சிடெண்ட்லேயும் இதை பற்றி தான் பேசணும். இது ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு அதை இம்மிடியட்டாக நாளைக்கே ரீஓப்பன் பண்ணணுன்றேன். இப்போ கலெக்டரோட தலையாய கடமை வந்து அந்த பயிற்சி மையத்தை இம்மிடியட்டாக பண்ணணும் சார். நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் சார். இவ்வளோ லேபர்ஸ் உள்ளே வராங்கன்னா முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா சேஃப்டி இண்டக்ஷன் ப்ரோக்ராம் சொல்லுவாங்க.
சரி
பொது ஜனங்களுக்கும் புரிகிற மாதிரி எல்லாருக்கும் பண்ணோன்னா, இப்போ எப்படி ஸ்கூலில் ப்ரேயர் ஆரம்பித்து கிளாஸ் ரூமுக்கு போவாங்களோ அது மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை வேலை செய்கிறச்ச இதில் என்னென்ன அசார்டு இருக்குன்றத அந்த தொழிலாளிக்கு தெரியணும்.
சரி, கண்டிப்பாக
ஒரு வெறும் 300 ரூபாய் தொழிலுக்கு அவன் உயிரை பணைய வச்சு காலையில் வந்து ஈவினிங் வீட்டு போகிறதுக்கு நிலை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்ற போது அந்த அந்த வேலையில் நடந்த அதுலேருந்து எப்படி மீட்டு வெளியே வர்றது, எப்படி கையாளுறது அப்படின்றத ட்ரைனிங் வந்து கம்பல்சரி கொடுக்கணும். அந்த ட்ரைனிங் கொடுக்க தவிர சேஃப்டி இன்ஜினியரே இல்லையே.
இல்லை. இப்போ அதான் கேள்வி. 5 கோடி ரூபா இல்லை அன்னைக்கு, இன்னைக்கு 5 கோடி இல்லை, 2011 5 கோடினா இன்னைக்கு 50 கோடி இல்லை 20 கோடி மதிப்பீடு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அன்னைக்கு தெரிந்து வச்சிருக்கிறாங்க அந்த மாபெரும் ஒரு ஆளுமை.
ஆளுமை ஆளுமை.
ஆனால் அதை இன்றைக்கு மௌனித்து போக வைத்திருக்கிறார்கள்ங்கிறார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் சசிகலா அம்மா அவங்க. இப்போ நீங்கள் ஒரு சேஃப்டி ஜோனில் இருந்து பேசுகிறதுனால உங்கள்கிட்ட அதை கேள்வி கேட்டால் நான் அடுத்தப்பல வரேன்.
உண்மையிலே பாலசுப்ரமணியன் சார் சொன்ன அதை ஓப்பனாக சொன்னால் தொழிலாளர்கள் சார்பாக பேசுகிறாங்க.
ஆமாம்,
இப்போ டெக்னிக்கலாக ஓப்பனாகவே சொல்கிறேன், விருதுநகரோட IAS IPS officer follow பண்ணுற வேர்ட்ஸ் சொல்கிறேன். முதல்ல நாளைக்கு அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமை ஓப்பன் பண்ணுங்கள். First point, compulsory regular safety auditing பண்ணணும். அது நீங்கள் பண்ணுறீங்களா இல்லையா? அது மாதிரி பண்ணியிருந்தால் இந்த மாதிரி விபத்தை கண்டிப்பாக தடுக்கலாமே. ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் எடுக்கணும். அன்சேஃப் ஃபேக்ட் என்னென்ன, அன்சேஃப் கண்டிஷனாக என்ன, அது ரூட் காஸ் அனலைசிஸ் கண்டுபிடிங்க. அதோட ரூட் காஸை கண்டுபிடிச்சா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து இன்ஜினியரிங் கண்ட்ரோல் சொல்லுவாங்க. அதுதான் சொல்கிறேன், இந்த fire hydrant, smoke detector, automation எவ்வளோ இருக்குது. ஒரு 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 ஃபயர் வந்து சின்ன ஃபயர்லேருந்து ஃபயர் ஆகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சி ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். அப்போ சின்ன ஃபயராக இருக்கும்போது அந்த விஷயத்தை அணைக்கிறதுக்கு உண்டான சில விஷயங்கள் மாடலாக இருந்தால் எடுத்து போகலாம்.
அணைச்சிட
இன்னொன்று ரொம்ப சிம்பிள் ஃபார்முலா சொல்கிறேன். ஃபயரோட டயங்கள் வந்து ஆக்சிஜன், ஹீட், ஃபியூல், இதில் மூணில் ஏதாவது ஒன்று உடஞ்சாலே ஃபயர் வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இது அங்கே வேலை செய்கிற தொழிலாளிக்கு தெரியுமா? இதுதான் ஃபஸ்ட் பாயிண்ட்.
சரி
இந்த மாதிரியான அவேர்னஸ் ப்ரோக்ராம் பெரிய லெவலில் கண்டக்ட் பண்ணணும். இன்னும் திருப்பி திருப்பி சொல்கிறது வந்து லேபருக்கு உண்டான உரிமைகள், அடிப்படை உரிமை, அவனோட லைசன்ஸ், அவனோட இன்சூரன்ஸ், அவனோட ஸ்டாச்சுட்டரி ரிக்குவயர்மெண்ட், இது எல்லாமே கம்பல்சரி ஃபுல்ஃபில் ஆயிடுச்சா இல்லையா, இது எல்லாமே சேஃப்டி ஆடிட்டிங்கில் வந்துடும். 300 பேர் லேபர் வேலை செய்கிற பெரிய கம்பெனிலே ஒரு சேஃப்டி இன்ஜினியர் இல்லைன்னா 30-40 பேர் வேலை செய்கிற இடத்துல எங்கே சேஃப்டி இன்ஜினியர் இருக்க போகிறாங்க?
சரி,
இதுதான் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் வந்து உண்மையிலேயே இளந்தமிழ் சார் சொன்ன பாயிண்ட் ரொம்பவும் யோசிக்கணும். ஏன்னா 130 பேர் மரணம், 200 பேர் வந்து டிசபிலிட்டி. இப்போ நம்ம கை 10 கை 10 விரல் இருக்குங்க, இல்லை 2 விரல் போயிடுச்சுன்னா இந்த 8 விரல் வச்சு எந்த வேலையுமே கிடைக்காது, எந்த வேலைக்குமே போக முடியாது, எங்கேயுமே கிடையாது.
செய்ய முடியாது. சரி,
300 ரூபாய் சம்பளம் வாங்கிறதுக்கு கூட தகுதியற்றவனாக ஆயிடுறான்.
ஆமாம்,
அப்போ அவனுக்கு உண்டான ஆல்டர்னேட்டிவ் வாழ்வாதாரம், அவனுக்கு உண்டான ரெமிடிஸை வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் ஒரு ஸ்டெப் எடுக்கணும்.
நிச்சயமாக.